ஹலோ ஆல், நமஸ்கார். மறுபடியும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். முன்னாடி வீடியோவில் சொன்ன மாதிரி இந்த வீடியோவில் sovereignty, sovereign, இறையாண்மைங்கிறத பற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் பேசலான்னு எடுத்துட்டேன். எப்பவுமே இறையாண்மை அப்படிங்கிறது ஒரு வீட்டுக்கு எப்படி கண்டிப்பாக தேவையோ அந்த மாதிரி ஒரு நாட்டுக்கு கண்டிப்பாக தேவை. நாட்டுக்கு ஏன் தேவைங்கிறத வீட்டுக்கு ஏன் தேவைங்கிற ஒரு எக்ஸாம்பிளால் நான் புரிய வைக்க முயற்சி பண்ணுறேன். அது எந்த அளவுக்கு பொருத்தமாக இருக்கும்னு நீங்கள் பாருங்க. அப்பா, அம்மா, ரெண்டு குழந்தைகள். அந்த அம்மாவோட தங்கையோ தம்பியோ அப்பாவோட தங்கையோ தம்பியோ அந்த மாதிரி ஒரு குடும்பம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த குடும்பத்தினுடைய முடிவுகளை யார் எடுக்கணும்? எப்படி என் எவ்வளோ வருமானம் வருது, அதில் எவ்வளோ செலவழிக்கணும், எவ்வளோ வச்சுக்கணும், எவ்வளோ வரவு செலவு கணக்கு, யாருக்கு என் எவ்வளோ என்ன பண்ணணும், யாருக்கு எவ்வளோ கொடுக்கணும், வைக்கணும், போகணும், இந்த இந்த வரைமுறையை யார் பண்ணணும்? இந்த வீட்டினுடைய அம்மாவும் அப்பாவும் பண்ணணும். ஆமாவா? பக்கத்து வீட்டுக்காரன் பண்ணா? இல்லை, அப்பாவோட சொந்தக்காரர் ஒருத்தர் கோடீஸ்வரராக இருக்காரு, நமக்கு எப்பயாவது எமர்ஜென்சின்னு கேட்டால் காசு கொடுப்பாரு, அதனால நம்ம குடும்ப முடிவுகளை அவர் எடுத்தா நாளைக்கு பின்ன தேவைப்பட்டால் அவர்கிட்ட கடன் கேட்க முடியா இருந்ததுன்னா, அதனால் எல்லா முடிவுகளையும் அவரே எடுத்துட்டாக்கா நம்ம நம்ம குடும்ப முடிவை அவர் எடுத்தா சரியா இருக்குமா? இல்லை, நம்ம குடும்ப மு நம்ம குடும்ப முடிவுகளை நம்மளே அவன் என்ன நினச்சிப்பானோ, இவன் என்ன நினச்சிப்பானோ, அவன் நம்மளை கம்மியாக நினச்சிட்டுருவானோ, இவன் நம்மளை ஜாஸ்தியாக நினச்சிட்டுருவானோன்னு பயந்து பயந்து நம்மளே குழப்பி அடிச்சுண்டா நம்ம குடும்பத்துக்குள்ள sovereignty, இறையாண்மைங்கிறது நம்ம மெயின்டைன் பண்ணலன்னு அர்த்தம். அப்போ நம்ம குடும்பம் எப்படி தலை நிமிர்ந்து நன்னா ஜம்முன்னு வாழுமா? ஒன்றும் வாழாது. எந்த முடிவும் எடுக்க தெரியாமல் எல்லாத்துக்கும் அடுத்தவா மூஞ்சியை பார்த்துட்டு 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 உட்காண்டிருப்போம் இல்லையா? உங்கள் காலுக்கு ஷூ வாங்குறேன்னா நீங்கள் தான் அந்த ஷூக்குள்ளே காலை விட்டு பார்த்து சைஸ் சரியாக இருக்கான்னு சொல்லணும், அடுத்தவன் சொல்லக்கூடாது. நீ அது சரியாக இருக்கும் போட்டு பாருன்னு சொல்லலாம், அதான் சரியாக இருக்கும் எடுத்து போட்டுன்னு நடன்னு சொல்லக்கூடாது. அப்படித்தானே நம்ம குடும்ப முடிவுகளும். நம்ம குடும்ப முடிவுகள் எப்படி நம்ம ஒரு இறையாண்மையோட நம்ம தான் எடுக்கணுமோ அதுபோல நம்ம நாட்டினுடைய இறையாண்மைக்கே நம்ம தான் முடிவு எடுக்கணும். இப்போ ஒரு மன்னர் ஆட்சின்னா யார் முடிவுகள் எடுக்கணும்? உச்சபட்ச அதிகாரம் யார்கிட்ட இருக்கும் மன்னர் ஆட்சியில்?
உச்சபட்சமான அதிகாரம் யார்கிட்ட இருக்கும்னா மன்னர்கிட்ட தான் இருக்கும். மன்னர் பரம்பரையில மன்னர் குடும்பத்துக்கிட்ட தான் இருக்கும். மக்கள் ஆட்சி இல்லையா இது? ஜனநாயகமான ஆட்சி இல்லையா? இங்க யாருக்கிட்ட இருக்கு மொத்த அதிகாரமும்? நம்ம கிட்ட தான் இருக்கு, மக்கள்கிட்ட தான் இருக்கு, நம்ம எல்லார்கிட்டையும் இருக்கு இல்லையா? நம்ம போய் பார்லிமெண்ட்லேயும் நம்ம போய் சட்டசபையிலையுமா உட்காந்துட்டு முடிவெடுத்துட்டு இருக்கோம்? இல்லை, நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து அந்த அதிகாரத்தை யாரு கரெக்டுன்னு நமக்கு தோன்றதோ அவளுக்கு நம்ம ஓட்டை போட்டு அவளை அங்கே உட்கார வைக்கிறோம் பார்லிமெண்ட்ல. இவா தான் என்னுடைய பிரதிநிதி, இந்த ஊர்லேருந்து வந்திருக்கானே இந்த ப இந்த பையன், இந்த பெரியவர், இந்த பெண், இவ தான் என்னுடைய பிரதிநிதி, என்னுடைய மொத்த பவரையும் சவரனிட்டியும் இந்த பர்சனுக்கு கொடுத்து நான் பார்லிமெண்ட்டுக்கு அனுப்புகிறேன், இந்த பர்சனுக்கு கொடுத்து நான் அசம்பிளிக்கு அனுப்புகிறேன், என் சார்பா இவா முடிவெடுக்கிறா, என்னுடைய எல்லா முடிவுகளையும் இவா எடுக்க தகுதியானவா அப்படின்னு தான் நம்ம ஓட்டு போட்டு சொல்லறோம். அதுதான் நம்ம ஓட்டுனுடைய அர்த்தம். நம்ம சொல்றோமா? அதை தான் அவ எடுத்துன்னு போய் அங்கே வழிமொழியிறாளா, நம்ம என்ன எதிர்பார்க்குறோங்கிறத அவ அங்கே பண்ணணும் இல்லையா? அப்போ இவா எடுத்துன்னு போற அந்த நம்ம கொடுத்து அவ கை வாங்கி எடுத்துன்னு போற அந்த பவர்ஸ் தான் ஒரு நாடு நாட்டினுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் மூலமாக சீஃப் மினிஸ்டர்ஸ், பிரைம் மினிஸ்டர்ஸ் எல்லார்கிட்டையும் பவர் ஷேரிங் பண்ணிட்டு அந்த நாடு தன்னைத்தானே முன்னேற்றிக்கிறது. இதுதான் இன் ஜென்ரலாக நம்ம பார்க்கறது. இதில் அமெரிக்காக்காரன் ஏதாவது நினச்சுட்டான்னா நம்ம இந்த முடிவை எப்படி எடுக்கிறது? நாளைக்கு அவன் எதைக்காவது சாங்ஷன் சாங்ஷன்னு பண்ணி நம்மளை பயமுறுத்திட்டான்னா, சைனாக்காரன் நம்மளோட நன்னா வளர்ந்துட்டானே அவனை தடை பண்ணிட்டாக்கா அவன் ஏதாவது நினச்சுட்டான்னா சீப் ரேட்டுக்கு பொம்மையெல்லாம் கிடைக்கிறது அப்படின்னு நம்ம நம்ம பயந்துக்கலாமா? இல்லை பாகிஸ்தான் பாம் வச்சிருக்கானே போட்டான்னா என்ன பண்ணுறது, பயந்துக்கலாமா? இப்படியே பயந்து ஆஸ்திரேலியா பார்த்து பயந்து, நேபாளை பார்த்து பயந்து, அண்டார்டிகாவை கூட பார்த்து பயந்து, பெண்குயினை பார்த்து கூட பார்த்து பயந்து, இது எ எங்கே தான் போய் நிற்கும்? இது அல்டிமேட் பவர் இருக்கணும். நம்ம நாட்டினுடைய முடிவுகள் நம்ம நாட்டினுடைய நல்லத்துக்காக நம்ம நாட்டை சேர்ந்தவர்கள் மாத்திரமே எடுக்கணும், ஃபாரின் இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாமல். அதுதான் சவரினிட்டி. அப்படி எடுக்கும் பொழுதுதான் ஒரு நாடு முன்னேறும்.
அப்படி எடுக்காம மற்ற நாட்டுக்காரங்களுடைய தயவுக்காக அவால அவால ப்ளீஸ் பண்ணுறதுக்காக அவா நாட்டுக்கு சார்பாக நம்ம முடிவு எடுத்தாலோ, இல்லை நம்ம அனுப்பினவா கரப்ஷனில் ஈடுபட்டு நிறைய அவா சொந்த காசுக்காக நாட்டினுடைய நலனை கண்டுக்காம தன் நலனை கண்டுனாலோ இந்த சவரினிட்டி அடி வாங்கிடுறதுன்னு அர்த்தம். அப்போது ஃபண்டமெண்டல் டியூட்டிஸில் இந்த இறையாண்மையை பாதுகாக்கிற உரிமை நமக்கு இருக்குன்னு சொல்லியிருக்காளே கான்ஸ்டியூஷனில், எப்படி நம்ம பாதுகாக்கிறது? நம்ம அனுப்புகிற தேர்ந்தெடுத்து அனுப்புகிற ஆளை கரெக்டான ஆளாக அனுப்பி நம்ம நம்ம இறையாண்மையை பாதுகாக்கணும். சரி, இந்த தடவை அனுப்பிட்டோம், சரியா இல்லை, நம்ம என்ன பண்ணோம்? அடுத்த தடவை யார் சரின்னு பார்த்து மாற்றணும். அதனால தான் ஒரு ஒரு அஞ்சு வருஷமும் நமக்கு சான்ஸ் கொடுக்குறா. நம்ம அந்த சான்ஸை கரெக்டாக உபயோகப்படுத்திக்கணும். நான் எப்போவுமே என் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்லுவேன், ஹை ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, இந்த சிபிஎஸ்சியோட டென்த்து புக்ஸ்லலாம் சில்பி சிவிக்ஸ்லலாம் இதை பற்றின விஸ்தாரமான டிஸ்கஷன்ஸ்லாம் இருக்கும். சிவிக்ஸ் புக்கெல்லாம் நீங்கள் யார் வேணால் மார்க்கெட்டில் இப்போ நீங்கள் நெட்லேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம். நைன்த்து டென்த்து சிவிக்ஸ் புக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும் டெமோக்ரஸி பற்றி. ஆனால் அந்த குழந்தையெல்லாம் அதை படிச்சுட்டு, மேம் டெமோக்ரஸியை எல்லாரும் மிஸ்யூஸ் பண்ணுறா மேம், டெமோக்ரஸியே வேண்டாம் மேம், எனக்கு என்னமோ டிக்டேட்டர்ஷிப்புக்கு போகணும் போல் இருக்குது மேம், எல்லாத்தையும் அப்போ தான் கண்ட்ரோல் பண்ண முடியும், இல்லைன்னா திருப்பி மன்னராட்சிக்கு போனால் தேவையில்ல போல் இருக்குது மேம், அப்போ தான் நாடு உருப்படும், இப்படிலாம் குழந்தைகள் சில சமயம் சொல்கிறோம். டெமோக்ரஸி மட்டும்தான் நமக்கான அதிகாரத்தை கொடுக்கும். டெமோக்ரஸி தப்பாக இருக்கலாம், தப்பு நடக்கலாம், அது கரெக்ட் பண்ணிக்க வேண்டியது யாரு? நம்ம தேர்ந்தெடுத்து அனுப்பிச்சிருக்கோமே அவா இல்லை, நம்ம தான் நம்மளை கரெக்ட் பண்ணிக்கணும். யோசிச்சு பார்க்கலாம். போன வீடியோவில் இன்னொரு விஷயம் சொல்ல மிஸ் பண்ணிட்டேன். ஏன்னா நான் அதை நோட் பண்ணிக்கல. நான் தான் இது எப்பயும் சொல்லுவேனே, எப்பவும் சொல்கிறது தானே நினச்சிட்டேன், ஆனால் மிஸ் பண்ணிட்டேன். நாட்டுக்கு எப்போ தேவையோ அப்போ நாட்டுக்காக நம்மளை அர்ப்பணிச்சிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறதும் நம்மளுடைய ஃபண்டமெண்டல் டியூட்டிஸில் ஒன்று. நாடு எப்போ நீ தேவைன்னு கேட்குறதோ அப்போ நாட்டுக்கு நம்மளை கொடுக்க வேண்டிய அவசியம், நம்ம தாய் திரு நாட்டுக்கு நம்மளை கொடுத்துக்க வேண்டிய அவசியம் நம்மளுக்கு இருக்குது. இதை மனசில் வச்சுக்கணும். நம்ம இதை சொல்லி கொடுத்து வளர்க்கணும் நம்ம குழந்தைகளுக்கு. Thank you so very much. Happy Republic Day.